வணக்கம் தல, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா
welcome to வீடியோக்குள்ள மர்மைட் ஷோக்கு.
பச்சையப்பாஸ் மெட்ரோக்கு கிட்டேயே இருக்க அங்க ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல் பக்கத்து உள்ளி அந்த ஸ்கூலுக்கு வந்து
அந்த கா அந்த ஸ்கூலு காலேஜு எல்லாமே ஒரே தான் அங்கே இருக்கு. சென்ட் ஜான்ஸ்னு சம்திங் ஏதோ ஒன்று போட்டிருக்கு.
ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. நீங்க உள்ள வந்தோடனே அந்த போர்ட்லேயே போட்டிருக்கோம் வந்து எக்ஸிபிஷன் எப்படி வருதுன்னு.
அந்த போர்டை பார்த்து வந்துடலாம் ஈஸியாக.
ஆமா, வரும்போதே ஒரு ஆனபிள் எஃபெக்டோட நிறைய உள்ளெல்லாம் ஐட்டம் இருக்கு.
திகிலான சம்பவங்கள் மாதிரி இருந்துச்சு.
சர்ச்சு பார்க்க கும்புற மாதிரி சர்ச்சு பார்க்க கும்புற மாதிரி இருக்காது.
நைட்டெல்லாம் வந்தீங்கன்னா சும்மா அள்ளு கலப்பலாம்.
அந்த நன் படத்துல வர ஆனா அந்த ஒரு அவங்க ஒருத்தவங்க சிஸ்டர் மாதிரி இருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கு உள்ள வரும்போது. ஸோ இந்த டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இருக்கு.
ஒன்பது மணி வரைக்கும். நாலு வயசுக்கு கம்மியான பசங்களுக்கு டிக்கெட் கிடையாது. நாலு வயசுலேருந்து கரெக்டாக டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் டிக்கெட் இங்கே.
இப்போதைக்கு எந்த கியூவும் இல்லை. நாங்கள் போய் டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே வந்து இது மட்டும் இல்லை, உள்ளே வந்து ரங்கராட்டனம் நிறைய ரைட்ஸ் எல்லாம் இருக்கு.
அப்புறம் அக்வாரியம் ஷோ அதெல்லாம் நிறையா இருக்குது.
ஆ
அதெல்லாம் போயிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோவில் காட்ட போகிறோம்.
ஸோ
இப்போ ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டென்ட் பயங்கரமாக இருக்க போகுது.
A few moments later.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஹலோ காய்ஸ், இப்போ என்னன்னா நாலு மணிக்கு திறந்துடும்னு போட்டிருக்கு. மணி என்ன நாலரை மணி ஆச்சு, இன்னும் திறக்கல.
ஆக்சுவலாக நாங்கள் ரைடுக்கு வந்தால் உள்ள அவங்க ரைடு போயின்னுக்குறாங்க போல இருக்குது. மர்மேட் ஷோ தனியாக நடத்தினுக்கிறாங்க போல.
மர்மைட் பார்க்கணுன்னே வந்தேன், பார்க்க விட மாட்டாங்க போலயே.
மெர்மைடு பாருங்க, மெர்மைடுக்கோசம் ஒருத்தன் வந்துக்கிறான்.
சரி வாங்க ஆஸ்தட்டிக் ட்ரை பண்ணுவோம்.
ஆஸ்தட்டிக் தேவையில்லாதது பண்ணாருன்னு சொல்லியிருக்கான். செக்யூரிட்டி வேற அங்கே நிற்கிறாரு. கேட்டா
நீங்க பாருங்க, இன்னும் ஓப்பனே பண்ணல, எல்லாருமே அங்க போய் நிக்கிறாங்க. இது வேணா பாருங்க.
கேட்டோம்
நீங்க தான் நீங்கள் என்ன ஒரு டைமுக்கு ஓப்பன் பண்ணுறது இல்லையா?
பையா கிட்ட கேட்டா
அங்கே போய் ஒரு தாத்தா வந்து துடிச்சிட்டே நிற்கிறாரு. ஏ வாங்கிட்டாராடா?
ம்
அது என்னது டிக்கெட் தான் வாங்குறாரு, வாங்கிட்டாரு.
இது ஆமாம் டிக்கெட் தான் வாங்குறோம்,
கம்மா இங்கே டிக்கெட் பண்ணுறோம்.
வாங்க நம்ம டிக்கெட் வாங்க, டிக்கெட்டை வாங்குறோம், டிக்கெட்டை வாங்குறோம், மெர்மேடை பார்க்குறோம்.
நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நேராக உள்ளார போகிறோம். கலக்கும்
முந்நூறுரூவா டிக்கெட், மூணு பேருக்கு டிக்கெட் எடுக்க போகிறோம். வாங்க. இன்னும் வேற பாட்டு போட்டிருக்காரு, காப்பி ரைட் ஆயிரும் போல இது. நன்றி.
நீங்கள் டிக்கெட் எடுத்தாச்சு.
அண்ணா வேற ஏதோ ஒரு படத்துலேருந்து பாட்டு கேட்டுனுக்கிறாரு, எந்த படம் மறந்து போயிடுச்சு.
அப்படின்னு பாட்டு வருது.
கேவலமாக பாடாது, இரு பார்க்கறது நாலஞ்சு பேர், அவங்களும் தெரிச்சு ஓடிடுறாங்க போல இருக்கு. மூணு டிக்கெட் எடுத்தாச்சு, மூணு டிக்கெட் கைஸ். கடல் கண்ணி போட்டு கவர்ச்சிகரமாக உங்களை உள்ளே வரவேற்கிறார்கள்.
வாவ்,
நுழைவு கட்டணம். கடல் கன்னியின் சாகசங்கள் சாகசங்கள்.
வாங்க பார்ப்போம் என்ன சாகசம் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
ஐயா உள்ள போலாமா?
Open ஆயிடுச்சா? Thank you. Okay guys, ஓப்பனில் தான் இருக்கான்.
அப்பா வெயில் வேற
ஸோ நம்ம லக்கா என்னன்னு தெரியல, இன்னைக்கு யாருமே வரல, கொஞ்சம் ஃப்ரீயாக vlog பண்ண முடியாது.
ஃப்ரீயா இருக்கு vlog.
So ஆஹா, என்னங்க இது?
என்னடா கடல் கண்ணி தெரிவாங்கன்னு பார்த்தா கலர் போர்டு வச்சிருக்காங்க, நம்மளை ஏமாத்திட்டாங்க கைஸ்.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இந்த நீல கார்பெட்டை போட்டு தண்ணின்றாங்க போல. இதுதான் ரீல்ஸ் நம்பி வராதீங்க.
இல்ல தண்ணி தண்ணி கொட்டுற சவுண்ட் இங்க சேர்த்து கேக்குது.
சவுண்டுக்கு தண்ணி கொட்டுற சவுண்டா மோட்டர் சவுண்டா அது?
அப்ப இங்க இருக்கும் போல.
ஏய் அது வெளியே போறதா?
இதுக்குள்ளதானே போனோம்.
டேய் பைத்தியம். கைஸ், நீல சுரங்கம், காத்து வருது, அந்த காத்துல இருந்து தான் சவுண்ட் வருது.
இங்கேயும் இல்ல. இங்க ரெண்டு பேர் இருக்கிறா. வீடியோ கால்
இந்த பைத்தியக்காரன் தண்ணியில இருந்து சவுண்ட் வருதுன்னு.
ஏ இங்க பாடுறா, இங்க ஊத்துது பாடுறா.
ஆஹ் ஆரம்பிச்சுட்டாங்க கைஸ். மறுபடியும் அந்த அந்த ஞாபகம் ஈ சேட்மேட் இருக்கிற ஈகோ பார்க்ல பார்த்தது தான் மறுபடியும் சாருக்கு.
திரும்பி அதே வந்திருக்கு.
அந்த வீடியோ செக் பண்ணலாம், மறக்காம போய் vlogல செக் பண்ணுங்க. இது ஏதோ கொண்டை வளரும் தெரியும்ல,
கொண்டையா? ஒரு வேற எதுவும் கொண்டே வளரல.
கொண்டை தான், வேற என்ன வாயில ஏதாவது வந்துடும் அப்புறமேட்டு. கொண்டை கொண்டை மா பேரு கொண்டை பிராணா ஃப்ளோரான் ஃப்ளோரான்
என்னமோ எதுல இருந்து தண்ணி ஊத்துதுடா? போட்டு வச்சுலாம் வரல போல, மேல மேல இருந்து தண்ணி விட்டுருக்காங்க.
மேல இருக்க தண்ணி தண்ணி மோட்டர் இல்லாம மோட்டருக்கு ஆல்டர்னேட்டிவா எடுத்து விட்டான்.
வேற ஏதோ உள்ளார வச்சிருக்காங்க.
நீ எனக்கு என்ன கேமரா இங்க விட்டு எடுப்ப போல இதை விட்டா.
எங்க ஃபுல்லாவே ஒரே மீனா இருக்குங்க.
எனக்கு நான் என்ன சொல்றேன், நீ ஒரு மெர்மேட் ட்ரெஸ்ஸை போட்டு அங்க இருந்து அப்படியே நீந்தினே வாங்க சாவறாங்க. நடக்க கூட தெரியல, கண்ணு கூட தெரியல.
எங்க பலகைலாம் வேற, பலகை ஒழுங்கா போடல.
என்ன எழுவ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது. டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும். டாக்டர் கிட்ட காட்ட வேண்டியது உன் காலை இல்ல, உன் கண்ணை.
வரும்போது பார்த்து வாங்க கைஸ்.
பார்த்து நடந்து வாங்க, வரும்போது கீழே கீழே விழுந்துடாதீங்க. பழகெல்லாம் ஒழுங்கா போடாம.
ஒன்றும் இல்லை, வரும்போது இந்த மாதிரி மெர்மேட் இல்லைன்னா இவனை கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் நான் வேணா இங்கே டிஸ்பிளே போட்டு விடுறேன். கால் பண்ணி மெர்மேட் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா
இது நீங்க வெளியே பூபதிக்கு தானே சொன்னீங்க, இப்ப என் பக்கம் திரும்புறியா?
போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு உள்ளே இறக்கிடலாம் இவனை.
என்ன கதை?
ப்ரோ இதை காட்டுங்க ப்ரோ, நல்லா இருக்குது. ஏய் ஸ்ட்ராங் இல்ல கேட் ஃபிஷ் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்கடா. டேய்
அந்த எல்லோ கலர் ஸ்ட்ரிப்
அப்படியே மீசைய பத்தி இனிமேல் பேசக்கூடாது, பேசாம வரணும்
பீஸ் இல்லாத போன ரீல்ல கமெண்ட் போட்டதுக்கு நிறைய பேர் டேக் பண்ணியிருந்தானுங்க ரீல்ஸ்ல போட்டதுக்கு.
போதும்.
டேய் வந்துச்சுடா.
செம்மையா இருக்குங்க தமிழ் வியூ.
ஸோ இந்த இடம் தாங்க பயங்கரமா இருக்குது. Wow,
Hola gente, mueve tu cuerpo. Es eso Dorado. Será un tres. Rompe la.
Shahrukh Khan post கொடுக்குறேன், உள்ள என்ட்ரி ஷாட் எடுக்கும் போது இப்படி பண்ணலாம் அப்படின்னா கக்கா போற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு ஷாருக் கான் என்ட்ரின்றான்.
ஏய் அப்படி கொடுக்கணும்டா.
பையா கிட்ட கேட்டோம், பையா அது ஷாருக் கான் பாக்கெட் போஸா? இது இது இல்ல, நீங்க பண்ணுங்க ஷாருக் கான் பாரு இப்படிதானே? அவருக்கும் தெரியலையா? பூபதி இதை ரெக்கார்ட் பண்ண சொன்னா அவரும் இப்படி பண்ணுகிறாரு கேமரா வச்சு சேர்த்துக்கிட்டு.
அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டாரு.
ஆஹ் கைஸ் பயங்கரமா இருக்குது கைஸ்.
பாத்தீங்கன்னா இது வந்து டனல், அக்வாரியம் டனல் செமையா இருக்கு. இப்படி என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா கலர் கலரான மீன்லாம் போட்டு இருக்காங்க.
அந்த சைடு உள்ள பார்க்கும்போது ஃபுல்லா அந்த நார்மல் டேங்க்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து ஃபுல்லா டேங்க் உள்ள இந்த ஒரு கோல் ஷேப்ல
இங்க பாருடா, டாமி செத்துருச்சு. டாமி வச்சுக்கோ.
சாமி
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது?
ஏ டேங்க் லைன்ல அப்படிதான்டா, டேங்க் லைன்ல அதான் செத்த மாதிரியே நடிக்கும், தட்டினா ஓடி போயிடும்.
டேங்க் கிளீனர் செத்துருச்சுன்னு நினைச்சேன், அது வேற ஒட்டி இருக்கு.
டைம் போக போக தான் ஆள் வரான்.
ஆள் வராங்க.
நீ மாப்பிள்ளை இவன் பாரா, கண்ணு இல்ல, கண்ணு இல்லாம சுத்துறான். ஒரு சைடு கண்ணு
ஒரு கண்ணு இருக்குடா, அந்த சைடு கண்ணு இல்லடா. ஏய் தம்பி, ஆச்சு திரும்பப்பா.
இவன்டா விண்மீனுக்கு கண்ணு தெரியல பாத்தியா?
ஆஹ் கண்ணு தெரியல பாருங்க இப்போ.
அப்படி திரும்பி திரும்பி போறான், கழுத்து திருப்புற மாதிரி ஆள் திரும்பி திரும்பி போயினுக்கிறான் அந்த பையனை மாதிரி. ஏய் அங்க இருந்து பாத்தியா உனக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியுதா? சின்ன மீன்ல இருந்து அப்படியே பெரிய மீனா வருது.
ஆஹ் பெரிய மீன் வரைக்கும் கொண்டு வந்திருக்கான் பெருசு பெருசா.
சின்ன மீன்ல இருந்து அப்படியே பெருசு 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 பெருசா ஏத்தி அப்படியே அப்படியே கைஸ், கடல் கன்னி
அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் டேங்க் கிளீனர் கரெக்டா வச்சிருக்காங்க. வந்துட்டோம் நம்ம ஸ்பாட்டுக்கு.
வந்துட்டாங்க கைஸ்.
எதுக்கு வந்தோமோ அதுக்கு கரெக்டா வந்துருச்சு.
கைஸ் கடல் கன்னியா என்னது அது? வெறும் ட்ரெஸ் மட்டும் மிதக்குதா?
என்னப்பா என்னடா அவ்வளவுதானா?
ஏய் இருக்குடா, உள்ளதான்டா ஃபுல்லா. கைஸ் கூப்பிடலாம் இவங்கள. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஆள் வந்துருக்கோங்க. அவர் ஏய் அடிக்கிறான் பாரு நீச்சல். ஏய் ஐயோ ஹாய், வணக்கம் வணக்கம்.
ஏய் ஹாய்
ஓய் ஸ்லோ மோஷன்ல காட்டுறாரு, பயங்கரமா காட்டுறாங்கப்பா.
ஏய்
ஜான்லாம் வந்திருந்தா அந்த வண்டியை பிடிச்சி உள்ளே அவனே குடிச்சிருப்பான் உள்ள.
அவ்வளவுதான், அவனே உள்ளார இறங்கிருப்பான். ஆட்டெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க.
கிட்ட காட்டுங்க போங்க. ஏய் பயங்கரம்டா.
இங்க பாருங்கங்க,
வா போ போ, கிட்ட போ கிட்ட போ கிட்ட போய் காட்டு.
செம்மங்க.
ஏய்
ஏய்
ஏன் அந்த ட்ரெஸ் போட்டு அப்படி பண்றதா கஷ்டம்டா, சும்மாவா?
ஆஹ் உண்மையாவே அதுக்கெல்லாம் தனி டேலண்ட் வேணும்.
இப்போ வந்தோம் கடல் கன்னி ஷோ இதாங்க, கடல் கன்னி ஷோ பாத்துக்கோங்க. வர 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 இங்க மீன் இப்படி இப்படி ஆ இந்த செய்வாங்க. இங்க இங்க அவனுக்கு வேணாம் வேஸ்ட். இங்க ஆ ஏ பாய் சொல்றாங்க, இவன் வேஸ்ட்.
Thank you. அவங்க அவங்களுக்கு என்னதான் பிடிச்சிருக்கு, நான் கொஞ்சம் அழகா இருக்கேன்னு அவங்களுக்கு வந்து ரொம்ப என் மேல ஈர்ப்பு ஜாஸ்தி.
ஏங்க இவன் ஏதோ பண்ணிட்டுக்கிறாங்க, அவன் அவங்க அவங்க மட்டும் காட்டுறாங்க.
எனக்கு எனக்கு மட்டும் தான் ஹார்ட் கொடுத்தாங்க.
அவங்க வந்து லெஃப்ட் ஹேண்டருங்க, அதனால லெஃப்ட் வச்சுட்டாங்க, ரைட் வைக்கல.
அதெல்லாம் முடியாது.
இவன் ஏமாத்துறான்.
எனக்கு தான் வச்சாங்க. டாட்டா சொல்லிட்டாங்க அவனுக்கு. கேட்டா அப்படி டாட்டான்ட்டாங்க அவனுக்கு.
இவங்க அவங்க கொடுத்தாங்க, இவன் வீடியோ எடுக்கலைங்க, கேவலப்படுத்திட்டாங்க என்ன.
யாருக்கு தான் என்ன, அவனுக்கு கொடுக்கலங்க.
அவரு அவங்க கொடுத்தாங்க.
எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குங்க.
நான் மறுபடியும் போய் ஆட்டு வாங்குறேங்க, உங்களுக்கு வருஷமே மறுபடியும் ஆட்டு வாங்குறேன். அவங்க நல்ல மருமேடுங்க, எனக்கு வச்சாங்க, இவங்க தான் வைக்கல, இவங்க ஏமாத்திட்டாங்க.
அப்படி இல்ல, அவங்களுக்கு மூச்சு விட கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்குங்க, அதனால போயிட்டாங்க.
நல்லா இருக்குங்க. பட் ஆனா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு பண்றதெல்லாம் ஈஸியே கிடையாது, செம்ம கஷ்டம்.
சாதாரணமான காரியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்.
காலை வச்சு நீந்தி, என்ன காலை வச்சு நீந்த சொன்னா நல்லா நீந்த மாட்டேன். இதுல அவங்க ட்ரெஸ்ஸு போட்டு நீந்துறாங்க.
அந்த ட்ரெஸ் எவ்வளவு பெரிய ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸையும் சேர்த்து பண்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். என்ன இருக்கு இவங்களுக்கு கேர்ள்ஸ்க்கான அந்த ஐட்டம்,
இல்ல கம்பல் உனக்கு தான் இருக்கு, வா உனக்கு என்ன வேணா சொல்லு.
Makeup makeup set.
கேர்ள்ஸுக்கான ஐட்டம்ஸ் இருக்கு.
அந்த மேக்கப் கிட் கொடுங்களேன்.
மேக்கப் செட் இருக்கு. நீ வேற எப்பயுமே எந்த vlogலயும் பையன் வந்து நிறைய மேக்கப் போட்டு வருவான்.
அதெல்லாம்
தம்பி திருடாதப்பா.
ஏய் இந்த மாதிரி பொருட்காட்சிக்கு வந்தாலே எந்த ஞாபகம் வருதுன்னு சொல்லி சின்ன வயசுல போயிட்டு
வீட்டுல அடம் பிடிச்சு இந்த பொருளை வாங்கிட்டாங்க.
சின்ன வயசுல அது ஒரு மெமரி.
அவ்வளோ பொம்மை எங்க வீட்டுலலாம் இருக்கு, எல்லாமே அடம் பிடிச்சு வாங்கினதுதான்.
உங்க வீட்லயாவது வாங்கி தருவாங்க. என் வீட்டுல எல்லாம் கேட்டு அழுவணும், அருந்து உருந்து இங்கேயே உருளுவேன். அப்படியே உருண்டு உருண்டு கேட்பேன், அம்மா ஒரு பொம்மை வாங்கி தாங்க. கைஸ் கோஸ்ட் ஹவுஸ் இருக்கு, கோஸ்ட் ஹவுஸ்குள்ள போலாமா?
கோஸ்ட் ஹவுஸ்க்குள்ள போலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ் டு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். காலை பிடிச்சி வலிப்பாங்க.
எனக்கு கொஞ்சம் ஆனா பயமா இருக்கு.
கேமராமேன் கையில இருந்து கேமரா பிடிங்கிட்டாங்கன்னா அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதான் எனக்கு
சரி வாங்க போய் பார்த்து. தம்பி உள்ள இருக்கிறது பேய் இல்லை மனுஷன் தான். இந்த காலத்துல பேய் கூட பயத்தால மனுஷனுக்கு தான் பயப்பட வேண்டியதா இருக்குது. வா
அக்கா ரொம்ப பயமா இருக்குமா?
ஆனா அக்காவையும் கூட்டணும் கை கூட்டணும். ஆஹ் பாரு அவங்களே சொல்றாங்க, நீ என்ன பயந்து சாவுற? வருவாங்க வேற.
உள்ள அனுப்பலாமா? பாட்டு போடுப்பா.
கைஸ் என்ட்ரிலேயே பிஜிஎம்மோட என்ட்ரியா வரும். பேய் வெக்கேஷன் போயிருக்கீங்க, கொஞ்ச நேரம் டைம் ஆகும். நீ என்னடா என் கையை பிடிச்சி நின்னுக்கிற?
பயமா தான் இருக்கு. என்ன சந்திரமுகி மாதிரியே மேக்கப் வைப்பாங்க. பேய் ரெடி ஆகும், பேய் ரெடி ஆனோடனே நம்ம போவோம். நம்ம நம்மளை எப்படி பயமுறுத்துறதுன்னு அது பேய் வந்து யோசிச்சுட்டு இருக்கு.
பேய் மேக்கப் போட்டு ரெடியாக வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க கைஸ். போட்டாங்க கைஸ், பாட்டு போட்டாங்க.
பாட்டை போட்டாங்க.
பூபதி நீ எங்க பயப்பட மாட்டோம்ல, என்ன
ஏய் எவனோ வந்து பின்னாடி பிடிக்க மாட்டாங்களே.
கேமராமேன் காலை பிடிச்சி வலி
மேலெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல?
தொடல மாட்டாங்க.
மேல. ஏய் வாடா, ஏய்
மாப்பிள்ள நான் வரல. டேய் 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 ப்ளீஸ்டா. அக்கா ஏய் சரி யாரோ வராங்கடா.
ஏய் ஏய் சங்கிலி சொல்ற.
ஏய் ப்ளீஸ்டா.
ஏய் ஏய் வா, காசு கொடுத்துட்டேன் வா.
பயமா இருக்குடா.
ஏய் கையில காசு கொடுத்துருக்கல, ஏதோ கை வேற தொங்குது.
டேய் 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 பயமா இருக்குடா. டேய் பயமா இருக்குடா, பயமா இருக்குடா.
ஏய் வாடா, யாரும் இல்லடா, வாடா வாடா. ஏய் லைட்டு ஒரு நிமிஷம்டா. ஏய் வாடா, வா வா வா.
அடி அடி இருந்தாலும் அடி.
கைஸ் ஆஹா ஐயோ இவரா பயங்கரமான ஒரு
டிடி என்ன விட்டு போவாதீங்கடா. டி
வாடா வாடா வாடா.
ப்ளீஸ்.
கிட்ட போக போக
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
இது பண்ற மேல பண்ற.
ஐயா
கோபாலு கோபாலு கோவா.
ஏ பின்னாடி யாரோ வர.
ஒரு வீடியோ வரத்துக்குள்ள அவனுக்கு பயப்படுறதோட அவன் கத்துக்கு இவன் கத்து கத்து பூச்சி கசக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டான்.
யாருமே இல்ல போட. இவன் தான்டா கத்துறான்.
கொஞ்ச நேரத்துல உள்ள அந்த போட்டுக்கிட்டு
இவன் பின்னாடி ஏதோ இருக்கு இருக்குன்றான்.
கொத்தா பின்னாடி வந்து கையில புடிச்சிட்டாங்கடா.
என்ன என்ன
டி
புடிச்சாங்களா என்ன?
கழுத்துல பூச்சாடா
கை ஏதோ வந்து மேல விழுந்துச்சுடா.
உள்ள போயிட்டு அவருக்கு அவன் கத்த இவனும் சேர்ந்து கத்தினு
டேய் இவன் பின்னாடி யாரோ வராங்க வராங்கிறான். அவரு தானா?
வீடியோ தெரிஞ்சுதா கலரு?
இதுக்கப்புறம்
என்ன வீடியோனே நான் பாக்கலடா. பின்னாடி எவனோ தொத்துறான்டா. என்ன நான் என்னடா பாப்பேன்?
கேமரா மேனு சதுராரு, கேமரா மேனு கேமரா கொஞ்சம் கேமரா
இவன் என்னமோ இப்படி இவன் பெரிய தைரியசாலி மாதிரி சொல்லிட்டு டே பின்னாடி ஏதோ வருதுடா பின்னாடி ஏதோ வருதுடான்னு.
கரெக்டா கரெக்டா கரெக்டா.
பாட்டு வச்சு
கைஸ் உள்ள போய் உள்ள போய் vlog பண்ணோம். என்ன ஆச்சுன்னா கேம பேய் இல்லை மனுஷன்தான்.
பேயே இல்லைங்க, பேய் இல்ல. இந்த நாய் இந்த நாய் தான் என்ன பயமுத்துறான். பேயை விட இவன் தான் பயமுத்துறான் ரொம்ப.
மனுஷனை பார்த்து எப்படி பயப்படுறானா, இவன் பயப்படுற பயப்புல என்ன போட்டு என் மேலே ஏறுறான். இவன் என் மேலேயே ரைடு போறான் வந்து ஃபுல்லா.
இவெல்லாம் முன்னாடி போயிட்டானுங்க.
டேய் நான்
பின்னாடி வந்து எவனோ தொட்டா என்ன, எனக்கு முன்னாடி வேற ஏதோ தொங்கிங்க இது, அது என்னாண்டே போட்டானுங்க.
கேமரா
பயம் எனக்கு.
கேமரா மேன் இப்படிதான் ஆட்டுறாரு போனா. கை நடுக்கம் இன்னும் இருக்கு அவருக்கு இன்னும்.
வீடியோ வரும் பாருங்க.
இந்த நாய் தான் இருக்கையில பயந்தாங்குழி.
கேமரா
இவன் தான் என்ன பயமுத்திக்கிட்டே இருந்தான். பின்னாடி வந்து யாரோ வராங்க யாரோ
ஏங்க என்ன முன்னாடி அமிச்சாங்க, நானே கம்முன்னு தான் வரேன். இவன் என்ன பூச்சி தள்ளுறான், ஏ அங்க இருக்குடா இங்க இருக்குடா அப்படி இப்படின்றான்.
ஏதோ நடுவில் யாரோ கீழே போட்டானுங்கடா.
கரெக்டா எப்படியோ போயிட்டு வந்துட்டேன். இவனுக்குள்ள இந்த பரதேசி குணம்லாம் போக விடாதீங்க, போயிட்டு ஏதாவது பண்றான்.
காசு தரணும் ட்ரிபிள் பேமெண்ட்
ட்ரிபிள் பேமெண்ட்லாம் இல்லை, பூபதி வந்து உனக்கு காசு கொடுப்பாரு.
பூபதி தர ரெடியா?
என்னது
அவன் வந்துட்டு இப்ப அடிக்கான்.
என் மேல ஏ என்னை நம்பி பெட் கட்டுறா, நான் அவனை பாத்துக்கிறேன்டா. கட்டுறானா? ஒரே பால்ல சிக்ஸ் அடிப்பேன் தெரியும்ல. ஒரு பால் தரேன்னு இருக்காரு.
ஐம்பது ரூபா வேஸ்டா போச்சுன்னா கொன்றுவேன் அவனை. அவனை
சுத்தாரா?
அங்க விழுது பேர் ஐயா. ஆறு கேஸ் கணக்கு ஒரு பிரைஸ்.
போச்சா? ஐம்பது ரூபாய் குட்டியடாண்டு போயிடுச்சு.
ஏய் ஆறு கேஸ்ரா பையா. கித்தனா கித்தனா தம்பி ஏதாவது பிரைஸ் வாங்கிடு, இல்லைன்னா அங்க விட்ட காசுக்கு நான் இங்க ஒண்ணு கேட்பேன். நாக்க பிடுங்குற மாதிரி பாட்டு வேற போறாரு உனக்கு. நம்ம பையா நான் நான் காப்பி ரைட் மியூசிக்கா போடு பையா. ஓகே இப்படி வந்து இப்படி வந்து காட்டு.
என்னடா டூலே போய் விழுந்துட்டு இருக்கு. என்ன விழுந்தா எங்க என்ன கிடைக்குது?
ஒன்ல உந்தா இது இல்லை. ஹையஸ்ட் நம்பருக்கு கனெக்ட் பண்றா பைத்தியம்.
இருங்க பாய், கொஞ்சம் இருங்க பாய்.
பாய் நீங்க ஹையஸ்ட் நம்பர் உருட்டி விட்றானா, நீ என்ன தூக்கி விட்டுனுக்குற? ஏய் உருட்டி விட்றா,
போக மாட்டேங்குது. ஆ போது பாரு.
உருட்டி விடு
சிக்ஸ்ல போடுறா.
சிக்ஸ் உள்ள போக மாட்டேங்குது. தூக்கு போகுது பரவாயில்லையா?
தலை, உருட்டி விடு தலை. நீ
தான் போகுது பாரு. கரெக்டாங்க கரெக்டா செட் பண்ணிருக்காங்க. என்ன பிரைஸ்?
நாலு ரெண்டு டூத் பிரஸ்ட். பல்லு விளக்காதவன், பல்லு விளக்காதவன், பல்லு
மூணு பேர் கொடுத்துருக்காங்க.
ஏய் வேற எதனா கேள்றா.
ஐயா
எனி பிரைஸ் அதர் பிரைஸ்?
பாத்ரூம் கழுவுற பஸ் இருந்தா கூட பையா போறத பழகி விட்டு போவான்.
Hola gente, mueve tu cuerpo. Es eso dorado. Será un tres, rompe la pio. Tostada.
Okay, நீங்கள் வந்து மஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா மெர்மேட் ஷோ நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் சி சிரிக்கிற இவன் ரிட்டர்ன் போய் பார்த்ததும் இவன் தான் கேட்டது.
சரிங்க, நல்லா தாங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க, ஒத்துக்கிறேங்க நானாங்க. யார் எல் அவன் தான் கேட்டான்.
ரிட்டர்ன்
கேமராமேனின் ஆசைக்காக மட்டும் திரும்பி போக செல்லப்பட்டது. இந்த நாய் ஹாட்டு வச்சு அவனு அழுதான், அதுக்காக போனோம்.
இதெல்லாம் இதெல்லாம்
வேற எதுவும்
ஏங்க ஹார்ட் வந்து அவங்க ரெட் கலர் வைக்கல, இன்னொருத்தவங்க மஞ்சள் கலர் ஒன்று போட்டிருந்தாங்கல்ல, அவங்க வச்சாங்க. அதை இந்த கேன பையன் எடுக்காம விட்டுட்டான் வீடியோ.
அதான் திரும்பி போய் வீடியோ எடுத்துக்கல. அப்புறம் என்ன எடுத்துட்டான், அதுக்கு தான் போனான்.
ஆ அதனால போய் மறுபடியும் போய் வீடியோ எடுத்தோம். ஸோ இளைஞர்கள் வந்தீங்கன்னா மர்மேட் ஷோ கோசம் வரலாம்.
ஆனா என் மேல பழிய போடுறான். இது என்ன கதை?
அதே மாதிரி சின்ன பசங்க கூட்டு வரதா இருந்தால் இந்த ரைட்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய ரைட்ஸ் இருக்குது.
ஃபேமிலியா வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆனால் கொஞ்சம் ரேட்டு மட்டும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும்.
நிறைய ஏ ஓகே தான், ஓரளவு நார்மலான ரேட்டு தாங்க.
ஓகே, ஆனால் ரைடு அதிகமாக இருக்கும்.
எல்லாம் மேக்ஸிமமான ரைடு ரேட்டு
அதிகமாக தான் இருக்கும்.
அவன் கோடியிலே புரளுவாங்க, நூறுரூவா அவனுக்கு அவ்வளோ இருக்காது.
நூறுரூபா. அப்பெல்லாம் சரி அப்படிலாம் சொல்லலை, நூறுரூவா ஒரு ஆக்சுவலாக ஒரு ரைடு, ஒரு நாலு ரைடு முந்நூறுரூவாங்க.
ஒரு ஒரு
ஒரு ரெண்டு மூணு ரைடு அறுபது அறுபது ரூபா ரேட்டில் இருக்குது.
பெர் பர்சனுக்கு நூறுரூபா.
ஆ வந்துருங்க.
கரெக்டான டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்டீன்னு வாட்ச்மேன் சொல்கிறாங்க. வெளியில் இருக்கிறவங்க வந்து மார்ச் சிக்ஸ்டீன் சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டுத்தையும் பார்த்துக்கோங்க. இயர்லியாக வந்திருக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண போறீங்கன்னு நினச்சிங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்டீன்.
ஆமாம், இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. சென்னையில் எப்போயாவது தான் போடுறாங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது, பார்த்துட்டு போவோம்.
ஆமாம், வந்து பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங் சொன்னோம்ல ஆனபிள் மாதிரி திகிலான ஒரு இடம்னு. ஸோ அந்த இடம் இப்போ அதுதான்.
அது இப்போ கரெக்டாக என் ரைட் சைடில் தான் இருக்குது. அதுக்குள்ளே வேற ஜன்னல் ஏதோ உடஞ்சி உள்ள இருப்ப உட்காந்து யாரோ உட்காந்துருக்க மாதிரி இருக்குன்றான்.
ஆக்சுவலாக காலையில் நாங்கள் வந்த டைம் வந்து மத்தியானம் டைம். அப்போ வெளிச்சமாக இருக்கும் போதே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா அதோட சூப்பராக இன்னும் கொஞ்சம் எப்படி கொஞ்சம்
அந்த ஐ மீன் எனக்கு அந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட் போடுவோம். அந்த லைட்லாம் இல்லைன்னா செத்துருவோம் பார்த்தோம்னா, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
அந்த அந்த செம்ம அந்த அதே மாதிரி பூபதி வந்து அங்கே ஒரு சேர் வீடியோ எடுத்தான். அந்த ஒருத்தர் உட்காந்துருந்தாரு, அவர் ஆளை காணோம் அப்படின்னு.
அவர் ஆளை காணோம் பூரா பையனே என்னை வந்துட்டு விளாகுன்னு கூட்டு வந்துட்டு பயமுத்துறாங்க.
அந்த ஆ அங்கே ஃபுல்லாக வீடியோ எடுக்க போனான். வீடியோ எடுக்க போயிட்டு அந்த இடத்த பார்த்தா நாய் குலைக்கிற சவுண்ட் வேறு கேட்குது. திடீர்னு திடீர்னு ஏதோ அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு.
உம் உண்மையாவே கொஞ்சம் திகிலா இருந்துச்சுங்க எனக்கு அந்த இடம். வித்தியாசமா பயமுத்தணும், நான் பயந்தாங்களையும் தெரிஞ்சுட்டு என்ன பயமுத்த பண்றானுங்க நாய் பயலுங்க.
ஒரு மாதிரி அந்த அதுதான் பே ஹவுஸ்ல பயந்ததோட இங்கே ரொம்ப பயந்தான்.
ஏன்னா உண்மையா பே ஹவுஸ்ல பயந்ததோட இங்கதான் எனக்கு பயமா இருந்துச்சு.
அது உண்மை. ஸோ அதுதாங்க, நீங்கள் வரதா இருந்தால் காலையில் வந்துருங்க, சேஃபாக வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போயிடுங்க.
வேற உள்ள நான் உட்காந்து வீடியோலாம் அப்பெல்லாம் இல்ல, ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ஜாலியா பண்ணலாம். இருந்தாலும் சரிப்பா ஆஹ் சும்மா ஜாலியா இருக்கணும் அப்படின்னு.
சேஃப் தான், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம்.
இப்ப எனக்கும் அது ஏதோ தோணுச்சு, அவ்வளவுதான். அது வந்து நம்புறவங்க ஒரு இது, அவ்வளவுதான்.
ஸோ கைஸ், அதோட இந்த vlog நம்ம இங்கேயே முடிச்சுக்கலாம்.
இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த vlogல வந்துட்டு உங்களை கண்டு சி
ஸோ அடுத்த vlogல சந்திப்போம். அடுத்த vlogல பார்ப்போம்.
அடுத்த vlog பார்ப்போங்க. அடுத்த vlog பாக்குறோம் பாக்குறோம்.
ஆ அடுத்த பார்ப்போம், கண்டிப்பாக பார்க்குறோம். என்ன வீடியோலாம் எடுக்க மாட்டோமா? எடுப்போங்க, இதுதாங்க ஆரம்பம். ஸோ அதனால் பார்ப்போம்.
அடுத்த vlogல பார்க்கும் வரை உங்களுடன் இருப்பது Adengapa Vlogs.